Myv three ads ஆயிரம் கோடி ஏமாத்திருச்சு, myv three ads தொள்ளாயிரம் கோடி ஏமாத்துறதை வந்து நாங்கள் தடுத்து நிப்பாட்டிட்டோம், மீண்டும் தமிழகத்தில் ஒரு எம்எல்எம் கம்பெனி, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நியூஸ் சேனல் நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கனாலும் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. இந்த ரெண்டரை வருஷத்தில் எந்த ஒரு நியூஸ் சேனலையும் அப்புறம் எந்த ஒரு சமூக ஆர்வலர்கள் அப்புறம் எந்த ஒரு யூடியூப் சேனல் இப்போ பேசுகிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யாருமே இதை பற்றி பேசலை. ஸோ வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ரெண்டரை வருஷமாக பேசாதது இப்போ பேசுறதுக்கான ரீசன் அந்த மாதிரி இருக்கிற இந்த கம்பெனிக்கு இந்த நிலைமை எப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு இந்த லாஸ்ட் ஒன் இயரில் நிறையா ஆன்லைன் ஜாப்ஸஸ் வந்து பார்த்திங்கன்னா முளைச்சிருக்குது. ஸோ வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா அதாவது இப்போ வந்து PAN card, G S T certificate, incorporation certificate இதெல்லாம் இருக்கிறக்கே வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி சரியில்லைன்னு சொல்லி சொல்கிற நிறையா பேர். வணக்கம், இது உங்கள் tamilwallsiva சேனல், நான் உங்கள் Siva. Myv three ads ஆயிரம் கோடி ஏமாத்திருச்சு, myv three ads தொள்ளாயிரம் கோடி ஏமாத்துறதை வந்து நாங்கள் தடுத்து நிப்பாட்டிட்டோம், மீண்டும் தமிழகத்தில் ஒரு எம்எல்எம் கம்பெனி, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு நியூஸ் சேனல் நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கனாலும் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. myv three adsக்கு ஆதரவாக வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை மண்டேல ஒரு ப்ரோட்டஸ்ட் வந்து நடந்தது. ஸோ வந்து அது சம்மந்தமாக இப்போ எல்லா நியூஸ் சேனல்லையும் அப்புறம் யூடியூப் சேனலில் நிறைய சமூக ஆர்வலர்கள் இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இது சம்மந்தமான நியூஸ் வந்து ஃபோர் டேஸ் ஆச்சு அந்த ப்ரோட்டஸ்ட் நடந்து. ஆனால் இப்போ வரைக்கும் இது சம்மந்தமாக தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சேனல்லையும் எல்லா யூடியூப் பேசிகிட்டு இருக்காங்க. myv three ads start பண்ணி கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் ஆச்சு. இந்த ரெண்டரை வருஷத்தில் எந்த ஒரு நியூஸ் சேனல்லையும் அப்புறம் எந்த ஒரு சமூக ஆர்வலர்கள் அப்புறம் எந்த ஒரு யூடியூப் சேனல் இப்போ பேசுகிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா யாருமே இதை பற்றி பேசலை. ஸோ வந்து இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த ரெண்டரை வருஷமாக பேசாதது இப்போ பேசுறதுக்கான ரீசன், அதாவது இப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த myv three ads அப்படிங்கிறது உங்களுக்கு கண்ணுல எல்லாம் வந்து பட்டுச்சா அப்படிங்கிறது எனக்கு தெரியும். நெக்ஸ்ட்டு myv three ads வந்து பார்த்திங்கன்னா பான்சி ஸ்கீம், அதாவது எம்எல்எம் மார்க்கெட்டிங் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ வந்து பான்சி ஸ்கீமுக்கும் myv three adsக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. பான்சி ஸ்கீம் அப்படிங்கிறது ரெஃபரல் கம்பல்சரின்னு சொல்லி நீங்கள் வந்து சிம்பிளாக வச்சுக்கோங்க. அதாவது அந்த பான்சி ஸ்கீமுங்கிறது ஒருத்தங்க ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கீழே கண்டிப்பாக வந்து ரெண்டு பேர் மூணு பேர்த்த ஜாயின் பண்ணி அவங்களுக்கு கீழே டீம் வந்து போயிட்டே இருக்கணும். ஸோ வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரமிட் ஸ்கீம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க, பிரமிட் ஸ்ட்ரக்சர். ஸோ வந்து அந்த மாதிரி பண்ணுறதா வந்து பார்த்தீங்கன்னா பான்சி ஸ்கீம். ஸோ வந்து பான்சி ஸ்கீம் வந்து சிம்பிளாக நான் சொல்லணும் அப்படின்னா அதான் ரெஃபரல் கம்பல்சரி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். myv three ads வந்து பார்த்தீங்கன்னா அந்த கான்செப்ட் கூட வராது. எதனாலனா myv three adsல வந்து ரெஃபரல் கம்பல்சரிங்கிறது வந்து எந்த ஒரு இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல கிடையாது. myv three adsல ஜாயின் பண்ணவங்க ரெஃபர் பண்ணாமல் கூட லைஃப் டைம் அவங்களால வந்து இன்கம் எடுக்க முடியும். நிறைய பேர் எடுத்துட்டும் இருக்காங்க, அதுக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சாட்சியாகவும் இருக்கிறாங்க. ஸோ வந்து பான்சி ஸ்கீமுக்கும் myv three adsக்கும் அந்த கான்செப்ட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சம்மந்தமே கிடையாது. அதனால் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ Ponzi scheme Ponzi scheme so வந்து மறுபடியும் ஒரு எம்எல்எம்ல வந்து ஒரு மோசடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வந்து இந்த கான்செப்ட் வந்து வேண்டாம். அதாவது பான்சி ஸ்கீமுக்கும் myv three adsக்கும் சம்மந்தம் கிடையாது. நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி myv three ads start பண்ணி ரெண்டரை வருஷம் ஆச்சு. அதாவது முப்பது மாதம், அந்த முப்பது மாதமாக வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட்டில் எந்த ஒரு பெண்டிங்கும் இது வரைக்கும் யாருக்கும் இல்லை. ஸோ இந்த இந்த மாதிரி இருக்கிற இந்த கம்பெனிக்கு இந்த நிலைமை எப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு இந்த லாஸ்ட் ஒன் இயரில் நிறையா ஆன்லைன் ஜாப்ஸஸ் வந்து பார்த்திங்கன்னா முளைச்சிருக்குது. ஸோ வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா அதாவது இப்போ வந்து PAN card, G S T certificate, incorporation certificate இதெல்லாம் இருக்கிறக்கே வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி சரியில்லைன்னு சொல்லி சொல்கிற நிறையா பேர் இந்த மாதிரி கம்பெனி, அதாவது எந்த ஒரு லீகல் டாக்குமெண்ட்ஸுமே இல்லாமல் எத்தனையோ கம்பெனி இந்த லாஸ்ட் ஒன் இயரில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ சமூக ஆர்வலர்கள் அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கம்பெனி இருக்கிறது வந்து உங்களுக்கெல்லாம் கண்ணுக்கு தெரியலையா, இல்லை தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்கீங்களா அப்படிங்கிறது தெரியல. மோசடி நடக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் முன்கூட்டியே வந்து பார்த்திங்கன்னா புகார் கொடுத்துருக்கோன்னு சொல்லி சொல்கிறவங்க. தமிழ்நாட்டில் எத்தனையோ கம்பெனி இதுக்கு முன்னாடி ஏமாற்றிட்டு போயிருக்குது. அப்போல்லாம் இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னு தெரியல. ஸோ வந்து அப்போல்லாம் இவங்க வந்து இப்போ பெட்டிஷன் கொடுத்து தடுத்து நிறுத்திருக்கலாமே. இப்போ வரைக்கும் எத்தனையோ கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா நடந்துட்டு தானே இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பண்ணாததுக்கான என்ன ரீசன் அப்படிங்கிறதும் தெரியல. மோசடி நடக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் நாங்கள் முன்கூட்டியே புகார் கொடுத்தோம்னு சொல்லி சொல்கிற சமூக ஆர்வலர்கள் இப்போ தமிழ்நாட்டில் எத்தனையோ கம்பெனி இதே மாதிரியான ஒரு கான்செப்டில் வந்து பார்த்திங்கன்னா ரன் பண்ணிட்டும் இருக்காங்க. ஏன் நீங்கள் ஜாயின் பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து ஐம்பது ரூபா கொடுக்குறேன், நூறுரூவா கொடுக்குறேன், இரநூறுவா கொடுக்குறேன். ஏன் ஒரு சில கம்பெனியெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களோட விளம்பரத்தை உங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் நீங்கள் வைங்க, வச்சாலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறுரூவா கிடைக்கும், நூற்றம்பது ரூபா கிடைக்கும்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வந்து அந்த மாதிரி கம்பெனிஸ் எல்லாம் இவங்களுக்கெல்லாம் ஏன் கண்ணுக்கு தெரியல? அந்த மாதிரி கம்பெனி மேலேயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்கலாமே. ஸோ வந்து அந்த மாதிரி கம்பெனி இவங்களுக்கு இருந்தும் இல்லை, அதாவது தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. ஸோ வந்து மற்ற கம்பெனியை பற்றி நான் பேசணும் அப்படிங்கிறது என்னோட நோக்கம் கிடையாது. ரீசெண்டாக கூட இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி வாய்ஸ் ஆஃப் லா அந்த யூடியூப் சேனலில் ஸோ வந்து அவர் வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தார் myv three ads பற்றி. அதில் வந்து ஒரு சில கம்பெனியை வந்து அவரே சொல்லியிருந்தார். ஸோ வந்து இந்த மாதிரி கம்பெனிஸ் வந்து இருக்குது, இந்த மாதிரி கம்பெனியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன லெவலில் பண்ணிட்டு இருக்காங்க, இப்போதைக்கு இதுதான் பெரிய லெவலில் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாரு. அதுக்கு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்ளை சாரி கமெண்ட் பண்ணியிருந்தார். அந்த கமெண்ட்ல என்ன இருந்தது அப்படின்னா, ஸோ வந்து சின்ன லெவலில் வந்து பண்ணுறாங்க மற்ற கம்பெனிஸ் எல்லாம், இதுதான் பெரிய லெவலில் பண்ணுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க சார். ஸோ வந்து நூறுரூவா திருநாளும் திருட்டு தானே, ஒரு லட்சம் ரூபா திருநாளும் திருட்டு தானே, ஃபோர் டுவெண்ட்டி தானே சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒருத்தர் கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த வாய்ஸ் ஆஃப் லா அந்த யூடியூப் சேனலில் வந்து ரிப்ளை வந்திருக்கு, அதாவது கமெண்ட் பண்ணியிருக்காரு அந்த சேனல்காரரு. அதுக்கு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஸோ வந்து அந்த மாதிரி கம்பெனியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஆர்டினரி இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அர்ஜென்ட் அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருக்காரு. கொரியர் சர்வீஸ் வச்சு நடத்திட்டு இருக்கிறவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டினரி எமர்ஜென்சி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல வந்து அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்ளை பண்ணியிருந்தாரு. ஸோ வந்து அந்த கமெண்ட்டோட ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷோ பண்ணுறேன் பாருங்கள். ஆனால் ஒரு விஷயம், அதாவது எதுவுமே தெரியாமல் இருந்த myv three ads இப்போ வந்து எல்லா நியூஸ் சேனலும் எல்லா யூடியூபர் எல்லா சோசியல் இவங்க இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் இப்போ உண்மைன்னே சொல்ல முடியும். ஸோ வந்து இதுக்கெல்லாம் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நியூஸ் சேனல்ஸ், சோசியல் மீடியாஸ் இவங்க தான் காரணம். ஏன்னா ஒன்றுமே இல்லாத ஒரு பிரச்சனையை இந்த அளவுக்கு ஊதி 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 நாலு நாளாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூட நீங்கள் யூடியூப் வந்து ஓப்பன் பண்ணுங்கள், myv three ads மோசடி செய்தது அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ஹெட்லைன். அதான் தம்ப்நெயிலெலாம் பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி தம்ப்நெயிலில் என்ன இருக்குங்கிற மாதிரி ஓப்பன் பண்ணி உள்ளே போய் பார்க்கும்போது தான் கம்பெனியோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் மேலே மேலே போயிட்டே இருக்குது. ஏன்னா ப்ளே ஸ்டோரில் பிஸ்னஸ் சார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டாப் டென், அதாவது வேர்ல்டுலேயே டாப் டென்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ myv three ads வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்திருக்குது. எனிவே எதாக இருந்தாலும் நல்லதே நடக்கும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.